கவினை மாதிரி இன்னும் நீங்க நிறைய பேருக்கு வீட்டுக்கு நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க. நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இதுதான் நடக்க போகுது. பாதிக்கப்படும்போது நாங்க மட்டும் தான் இருப்போம். இதுக்கு ஒரு முடிவே இல்லாம தான் போகும் மேடம். நீங்க வேணா அதை பாருங்க, இந்த வருஷத்துல இன்னும் நடக்கும். அது நடக்காம இருக்காது.
ஏன் அப்படி
ஒருத்தருக்கும் சரியான தண்டனை கிடைக்கல. அதான் அப்படி.
கடுமையான தண்டனை வர்றது வரைக்கும் இது நடந்துட்டு தானே மேடம் இருக்கு. அவன் தாய் தகப்பனுக்கு தண்டனை கிடைச்சு கிடைச்சா அடுத்தவன் வெட்டவும் யோசிப்பாங்க மேடம். அடுத்தவன் யோசிப்பாங்க. அப்ப நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தாய் தகப்பன் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியுங்களா? எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான் வேணும் அப்படின்னா
நீங்க கரெக்டா முடிவு எடுக்கலன்னா எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். நீங்களா நல்ல முடிவு எடுக்கணும்.
இல்ல இல்லம்மா, அதுக்காக தான் சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நிச்சயமா நியாயமா கடை விசாரணை
உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது. உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
பண்ணிட்டு இருந்தோம் நாங்க.
அவங்க காவல்துறை தேவை, காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே.
ஜாதினே தெரியாது. அப்படிதான் நாங்க
காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே. என் பிள்ளைகள காவல்துறை தானே கொலை பண்ணது. யாரோ ஒரு சரையாவரி கஞ்சாவரி கொலை பண்ணாலும் தெரியாது. கொலை பண்ணது காவல்துறை.
எத்தனை பிள்ளைய
ஒட்டுமொத்த தமிழகத்துல அப்ப காவல்துறை இன்னும் கொலை பண்ணிட்டு தானே இருக்கும்.
கரெக்டுங்க, நீங்க சொல்றது உங்களோட வலி புரியுது. ஆனா என்னன்னா ஒரு தனிநபர் தான் பண்றதுக்கு நம்ம எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது
இதே இதே தனிநபர் சொந்தக்காரங்களை பின்னணி யாருமே சொல்லலையே, குடும்ப தலைவர் தானே சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, காவல்துறையே தப்பு
அதே வந்து நான் பொண்ணு இல்ல, அதே வந்து பொண்ணே சொல்லலையே நாங்க. அப்படி சொல்லி குடும்பமே நம்ம சொல்லுவாங்க இந்த ஆணவ கொலைக்கு.
பொண்ணு என்னங்க அதுவும் கஷ்டம்
இன்னொரு சரி, ஒண்ணே ஒரு இடத்துல சொல்லுங்க, பக்க வட்டியில ஒரு மர்டர் நடந்துச்சு, பையன் தான் கொலை பண்ணணும். அது அம்மாவும் அப்பாவும் சேர்த்து காவல்துறை இழுத்துட்டு போச்சு.
குண்டாஸ் போட்டுருக்காங்க.
குண்டாஸ் போட்டாங்க.
அதை எப்படி போட்டாங்க?
அதை எப்படி போட்டாங்க? என் அம்மா அதை எடுத்து வெட்டே போகலையா?
அம்மா இருந்தாலும் வீட்டுல இல்ல.
கொலை பண்ணதே காவல்துறை தானே. வேற ஒரு சமூக விரோதி கொலை பண்ணிட்டு சந்தோஷம். கொலை பண்ணதே காவல்துறை தானே. நீ இதே காவல்துறை அடுத்த நாள் ஆகணும்னு பண்ணுமே. டியூட்டில இருந்து நாளை வெட்டிட்டு நம்ம இருந்தாலும் தப்பிக்கணும் காவல்துறை.
அவன் வெளியே வெளியே வந்து வெட்டுவான் கண்டிப்பா. அது நடக்கும்.
ஒரு பிள்ளை தானே வச்சிருக்க.
அவர் எப்படிங்க வெளியில வருவாரு?
அது நாற்பது நாள் எழுபது நாள் வந்துரும்.
ஒரு சட்டம் ஒரு வருஷம் தான், ஆறு மாசம் உடச்சு வெளியே வரணும்னா பாருங்க மேடம்.
மூணே மாசம்.
நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க.
ஏங்க, நான் தண்டனை கிடைக்காதாங்க?
தண்டனை
தண்டனை எங்க மேடம் கிடைக்காதான்?
அதுக்கே அவன் பெரிய தாளாயிருவானே, அதுக்கே பெரிய தாளாயிருவானே.
தண்டனை யார்கிட்ட ஒரு ஆள் கிடைச்சா
நெல்லை நகர நெப்போலியம்மா, நெல்லை நகர மாவீரம்பாங்க நீ அவனை. தமிழ்நாடு அவனை தூக்கி கொண்டாடும்.
எங்க ஊர்ல
இதே தமிழ்நாடு எனக்கு வந்து கண் கலங்கி நிக்கு. என் சமூகம் வந்து கண் கலங்கி நிக்கு. சமூகம் வந்து கண் கலங்கி நிக்கு.
தவறு தவறு செஞ்சவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் எல்லாரும் வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம்.
எத்தனை கைதி எத்தனை கைதிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க?
சரி, நீ- இல்ல, இல்ல, அதே கோர்ட்ல பிசிஆர் கோர்ட்ல எத்தனை தண்டனை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்?
எழுபத்தி ரெண்டு கைதில மூணு
அதே பிசிஆர் திருநெல்வேலி பிசிஆர் கோர்ட்ல எத்தனை கன்விக்ஷன் ஆயிருக்குது பிசிஆர் இப்ப ரீசெண்டா ஒரு வருஷத்துல எத்தனை கன்விக்ஷன் ஆகுது தெரியும். அது அதைத்தான் நம்ம நோக்கமா நினைக்கிறோம். ஏன்னா த- தவறு செஞ்சவங்க தப்ப கூடாது.
தண்டனையை உருவாக்குறோம், சட்டத்தை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஏன் இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அது உருவாக்குறது என்னதான் மேடம் பிரச்சனை? மக்களுக்கு இல்லாத சட்டத்தை உரு- உருவாக்குறது என்ன பிரச்சனை
பிள்ளைய வாங்கினா நம்பியே வாங்க.
அம்மாக்காரி வந்து வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
போலீஸ் உடனே ஆதாரத்துக்கு கொண்டு வாங்க. ஆதாரத்தை நாங்க எப்படி ஆதாரத்தை கொண்டு வர முடியும்? ஒரு வீட்டுக்கு நாங்க வீட்டுக்குள்ள வச்சு நாங்க பிளான் போடுவோம்.
இல்ல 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 இல்லைங்க, அவங்கள ஆதாரம் கேட்கல, அவங்க இல்ல இல்ல உங்களை உங்களை
நான் சொல்லுது மேடம், நாங்க வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுவோம்.
இல்ல கேளு, அந்த பையன் நல்லா கஞ்சா குடிப்பான், வீட்டுல கஞ்சா வச்சுட்டு அது அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, வீட்டுல கஞ்சா தான் அம்மாவுக்கு அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுவாரு.
ஆதாரம் கேட்கலங்க, அவங்கள ஆதாரம் கொண்டு அது எப்படிங்க?
அந்த அம்மா கைது பண்ணுவாங்க.
இல்ல, அதான் என்னத்த சொல்றீங்க?
இவன் வெளியில வந்தானா அவங்க ரெண்டு பேருக்கு தான் எல்லாம்
சொல்ற கடமையை சொல்லதான் செய்யணும்.
ஏன் நாங்களும் வந்து சட்டம் கொண்டு வர்றதுக்கு, நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, நாங்களும் இது பண்றதுக்கு தானே பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் சிஎம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து யாரும் தப்பிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு இல்லை. எங்களுக்கும் வந்து இதே சமூக நீதி தான் எங்களுக்கும். நீங்க உள்ள பிறந்ததுக்கு முன்னாடியில இருந்து எங்க கட்சி அதுக்காக தான்,
அதாவது கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணுமா, சரிங்களா?
கொள்கைக்காக தாங்க வந்திருக்கோம்.
ஆ, கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணும்.
கொள்கைக்கு தான் முதலமைச்சர் வந்து உறுதியா நிக்கணும்னு சொல்றாங்க. யாரும் வந்து தப்பிக்க போறது இல்லை, யாரையும் விட போறதும் கிடையாது. நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள், இப்படிப்பட்ட கொலைகள், ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது என்பதுதான் நம் இந்த சமூகத்தின் உணர்வாக இருக்கிறது.
உன் காலை விடு, காலை தூக்கு.
இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கக்கூடிய கூடாத இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இங்கு அரங்கேறி இருக்கிறது. ஒரு பெற்றோர்கள் தங்களுடைய இளம் மகனை பறிகொடுத்து அந்த தவிப்போடு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்களுடைய சார்பிலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவ அந்த பெற்றோர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை அரசு உருவாக்கி தரும் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு தருவதற்காகத்தான் இங்கே வந்தோம்.
மேடம், அந்த
நேற்று அவர் தந்தை கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ அவர் தாயார் கைது செய்யப்படுங்கிறது கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாங்க, வந்து விசாரணைக்கு பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அது நம்ம கையில இல்லை. முதலமைச்சர் வந்து அதை சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. நிச்சயமா யாரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலோ, இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இந்த கேஸ் நடத்தப்பட்டு இந்த பெற்றோர்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக விரைவிலே உருவாக்கப்படும்.
அந்த அந்த லிமிட் இன்ஸ்பெக்டர் வந்து பத்து நாளைக்கு பையன் சாவர முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பையனை கூப்பிட்டு மிரட்டிருக்காப்புல. திரும்ப அதே ஸ்டேஷனில் தப்பு பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி திரும்ப அதே ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. அது நடவடிக்கை எப்படி இருக்குங்களா?
நிச்சயமா விசாரிக்கப்பட்டு இதுல யார் யார் அவர்களுக்கு தவறு செய்திருக்கிறார்களோ அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த பாஜக மாநிலத்தில் நயினார் சொல்லும்போது இதுக்கு தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னாரு. இந்த ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்காக தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க.
நானும் நாடாளுமன்றத்தில் இதுக்காக பேசியிருக்கேன். ஏன்னா இது வந்து நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பல முறை நாடாளுமன்றத்தில் இதை எழுப்பி இருக்கிறோம். நேற்று அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறோம்.